வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் அஞ்சலி அவங்க அப்பாவை தனியாக கூட்டிகிட்டு வந்து சொல்கிறாங்க, இந்த பாத பூஜை பண்ணுறது, வேறவங்களை கூட்டிகிட்டு வந்து அம்மா அப்பாவை நிற்க வர்றது, இதெல்லாம் வேணாப்பா, விட்டுடுங்க. உங்கள் ஈகோவாக என்னோடய வாழ்க்கையை நாசம் பண்ணாதீங்க சொல்லும் போது இவர் சொல்கிறாரு, நான் உனக்காக இறங்கி வந்தேன், அவனுக்கு அம்மா அப்பா இல்லாமல் நான் எப்படி ஏற்றுக்க முடியும்? இப்போவே மற்றவங்களாம் என்ன ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க, அதே மீறி நான் அந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா அதெல்லாம் உனக்காகத்தான், என்னோட கௌரவத்தை நான் விட்டு கொடுக்க முடியாதுன்ட்டு அவர் சொல்லிடுறாரு. உள்ளே வந்தோம் இவங்க கேட்டு புலம்புறாங்க. அஜய் கிட்ட கேட்டால் அவர் ஒத்துக்க மாட்டார், அவங்க வீட்டில் இருந்து ஆள் வரணும்னுட்டு. இவர் நான் வேலைக்காரங்களை அம்மா அப்பாவை நிற்க வச்சு தான் நான் மாப்பிள்ளையை ஏற்றுக்குவேன், தனி ஒரு ஆளாக நான் என்னோடய மாப்பிள்ளையை ஏற்றுக்க முடியான்ட்டு ரெண்டு பேருமே பிடிவாதம் பிடிக்கிறதுனால அஞ்சலி அழுகுறாங்க. உங்களோட ரெண்டு பேரோட யோகாவுக்காக என்னோட வாழ்க்கையை ஏன் நாசம் பண்ணுறீங்கன்ட்டு இவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் அர்ஜுனும் பார்வதியும் கார்லேருந்து இறங்குறாங்க. வாங்க சீக்கிரம் முகூர்த்தம் முடிஞ்சிடும்ன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம், நீ கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்தா அஜயோட கல்யாணத்துக்கு கூட்டிகிட்டு வந்தேன்னு சொன்னோன்னே நம்ம கல்யாணத்துக்கு தான் வந்திருக்கோன்ட்டு அதை கேட்டு ஷாக் ஆகுறாரு. வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது, அது தெரிஞ்சு நீ எதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்த, வேணாம் நம்ம கிளம்பு போகலான்ட்டு. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, நான் அது மட்டும் இல்லை காரணம், நேற்று அஞ்சலியோட அப்பா என்ன சொன்னார் தெரியுமா, நாங்கள் கோயிலுக்கு வந்தோம், அந்த இடத்துல அவர் வேலைக்காரங்களை கூட்டிகிட்டு வந்து அஜய்க்கு அம்மா அப்பா நிற்க வச்சு அங்கே கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு அவர் எங்களுக்கு எப்படியெல்லாம் கிண்டலாக பேசினார் தெரியுமா. நம்மளோட மான மரியாதை கௌரவத்தெல்லாம் விட்டு கொடுக்கக்கூடாது, நம்ம மாமாவையும் நம்ம குடும்பத்தையும் நம்மளெல்லாம் அசிங்கப்படுத்துறதுக்காகத்தான் அவர் அப்படி வேணும்னே பண்ணிக்கிட்டு இருக்காரு, அது எங்ககிட்டயே வந்து சொன்னார். அதனால தான் அந்த முடிவெடுத்து தான் நான் உங்களை கூட்டிகிட்டு வந்தேன், இப்போ போகலாம் வரீங்களா இல்லையான்னு கேட்டவொன்னே அது கேட்டு ஷாக் ஆகிட்டு அந்த அளவுக்கு போவான் ஒரு மனுஷன்ட்டு அவர் அவரோட பொண்ணை வச்சு இப்போது மாமாவை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தணுன்றதுக்காக தான் வேணும்னே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு அஜயை மாப்பிள்ளையை ஏற்றுக்கிறதுக்கு பிடிக்கல, அதனால இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிறதுக்காக அவர் இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது, இப்போ போகலாமான்னு சொல்லும்போது சரி வேறு வழி இல்லைன்ட்டு இவங்க கிளம்புறாங்க. இவங்க பேசிக்கிட்டு இருக்க எல்லாத்தையுமே இன்னொரு பக்கம் பல்லவி பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வராங்க. இவங்க ரெண்டு பேரும் வர்றது அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்துடுறாங்க. அஜயும் அஞ்சலியும் ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. வக்கீலுக்கு மூஞ்சால் அடிச்ச மாதிரி ஆயிடுது. அவர் முறைக்கிறாரு பார்த்து. இவர் ஓடியாடுறாரு. ஓடியாந்து அவங்க அண்ணனை கட்டி பிடிச்சிக்கிறாரு. அண்ணே நீங்கள் வரலனாக்கா அந்த கல்யாணம் நடந்திருக்காது, நான் கல்யாணம் நடக்காமல் ஒன்றும் போயிடாது, ஆனால் இங்கே கல்யாணம் நடக்கலைன்னா கூட நான் வீட்டில் கூட்டிகிட்டு வந்து எல்லாரோட முன்னிலையில் நான் கல்யாணம் பண்ணியிருந்திருப்பேனா, ஆனால் என்னை பற்றி அஞ்சலி தான் தப்பாக நினச்சிருந்துருப்பா, பரவாயில்ல, இப்போ நீங்கள் வந்தீங்களே வீட்டில் இருந்து யாரும் வரலன்னு கேட்கும்போது இதுவே நாங்கள் வீட்டில் தெரியாமல் தான் வந்திருக்கோம், வாணிட்டு டைம் ஆகுதுன்னு கூட்டிகிட்டு வராங்க. அப்போ உங்களுக்கு பாத பூஜை பண்ணணும்னு சொல்லும்போது அதெல்லாம் எதுக்குடான்ட்டு இவர் சொல்கிறாரு. அதை பண்ணணுன்னு தான் இங்கே அவமானப்படுத்துறதுக்காக காத்துட்டு இருந்தாங்க, அதை பண்ணாதான் சிலர் சந்தோஷப்படுவாங்க, அதை பண்ணியே ஆகணுன்ட்டு. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் நிற்க வச்சு பாத பூஜை பண்ணுறாங்க. இவங்க அட்சதை போட்டு அதெல்லாம் பார்த்து முறைக்கிறாரு வக்கீல். ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அஞ்சலியும் அஜயும். அதுக்கப்புறமா சந்தோஷமாக மாலை போட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டு அதுக்கப்புறமா இவங்க தாலி எடுத்து கொடுத்து அதை தொட்டு கூட கும்பிட மாட்டுறாரு அஞ்சலியோட அப்பா. அதனால் அவரையும் மற்றவங்களாம் சொல்லி அதுக்கப்புறமா அவர் வந்து தொட்டு கும்பிட்டுக்கிறாரு. அஜய் சொல்கிறாரு, எங்கள் அம்மா அப்பாவுக்கு அப்புறம் இவங்க தான் என்னோடய அம்மா அப்பா, அதனால் இவங்க தான் எனக்கு எல்லாத்தையுமே செய்வாங்கன்னுட்டு இவங்க சொல்லி எல்லாமே ஏற்பாடு பண்ணிவிட்டு கடைசியாக இவங்க ரெண்டு பேரும் தாலி எடுத்து கொடுத்து இவங்களுக்கு வக்கீல் இங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்து அவர் கோபமாக முறைச்சிக்கிட்டு நிற்கிறாரு. பார்வதி சொல்கிறாங்க, இப்போ நாங்கள் எல்லாருமே பிரிஞ்சிருக்கலாம் கோவத்தில், ஆனால் அதுக்கப்புறமா அவங்க பொண்ணு எங்கள் வீட்டில் வந்து சந்தோஷமாக வாழ்வாங்க, நீங்கள் இதை பற்றியெல்லாம் எதுவும் கவலைப்படாதீங்கன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. இங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே பல்லவி வீடியோ எடுத்துடுறாங்க. அதை வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்றாங்க. ப்ரோமோவில் இந்த கல்யாணத்துக்கு அர்ஜுன் போயிட்டு வந்தாருன்ட்டு அர்ஜுனை வந்துட்டு அவங்க அப்பா அடிக்கிறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.